ஈத் பெருநாளை முன்னிட்டு அமீரகத்தில் உள்ள தனியார் துறை ஊழியர்களுக்கு அமீரக அரசு அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களை அறிவித்துள்ளது. அதன்படி மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை முதல் ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை வரை ஊதியத்துடன் கூடிய விடுமுறைகள் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையானது நாடு முழுவதும் உள்ள அனைத்து துறை ஊழியர்களுக்கும் பொருந்தும் என்று அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் எமிரேட்டிசேஷன் அமைச்சகம் கூறியுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், புனித ரமலான் மாதம் 30 நாட்கள் நீட்டிக்கப்பட்டால் விடுமுறையானது ஏப்ரல் 2 புதன்கிழமை வரை நீட்டிக்கப்படும். இது சவால் பிறையை பார்ப்பதை பொறுத்து தனியார் துறை ஊழியர்களுக்கு 4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் வார இறுதியை வழங்க வாய்ப்புள்ளது. அமீரகத்தின் பிறை பார்க்கும் குழுவானது மார்ச் 29 அன்று பிறையை கண்காணிக்க தொடங்கும். அன்று மாலை பிறை தென்பட்டால் சனிக்கிழமை வார விடுமுறை உள்ளவர்களுக்கு சனி முதல் செவ்வாய் வரை என மொத்தம் 4 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். சனிக்கிழமை வேலையாக இருக்கும் நிறுவன ஊழியர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை என மொத்தம் 3 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். இதற்கிடையில் ஈத் விடுமுறை நெருங்குவதால் விமான போக்குவரத்து பயண தேவைகளும் அமீரகத்தில் அதிகரித்து வருகிறது. தொடர் விடுமுறை காரணமாக விமான கட்டணங்கள் 15 முதல் 25% உயர்ந்ததாகவும் ஹோட்டல் கட்டணங்கள் 20 முதல் 30% அதிகரித்துள்ளதாக டிராவல்ஸ் நிறுவனங்கள் கூறியுள்ளது.